அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்ம புஷ்கர் குதிரை சந்தையை பற்றின தகவலை தான் பார்க்க போகிறோம். வருகின்ற 22/10/2025 நாளை மறுநாள் நம்ம வந்து இங்கேருந்து புஷ்கருக்கு செல்ல இருக்கோம். இம்முறை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 நபர்கள் நம்மளோட இணைந்து செல்கிறோம். ஒரே விமானத்தில் வந்து கிளம்ப இருக்கோம். நம்ம நண்பர்கள் திரு அருணண்ணன் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் பூபாலன், அது மட்டும் இல்லாமல் பூபாலன் மூலியமாக வந்து நமக்கு தெரிஞ்ச அவர்கள் தெரிஞ்ச கஸ்டமர்ஸ் ஒரு 3 பேர் வராங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா அந்த 3 கஸ்டமருக்கு நம்ம ஒரு 6 குதிரைகள் ஆல்ரெடி புக்கிங் ஆயிடுச்சு. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நேராக நம்ம கூட இணைந்து பயணித்து அவங்க காட்டக்கூடிய குதிரைகளை அவங்களுடைய பட்ஜெட்டில் நம்ம வந்து பேசி வாங்கி கொடுக்குறதுக்காக நம்ம செல்ல இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம ஒரு சுழி சுத்தம் பார்க்குறது, கை கால் சுத்தம் பார்க்குறது, இது எல்லாமே நம்ம வந்து பார்த்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த பட்ஜெட், இந்த குதிரை வந்து அவங்களுக்கு ஓகே, இது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் பண்ணி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்மளும் வந்து பயணிக்கிறோம். இது வரைக்கும் 6 குதிரைகளுக்கான முன்பதிவு வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களும் கூடயே வராங்க. இது இல்லாமல் சென்ற முறை நம்ம ஒரு 6 குதிரைகள் எடுத்துகிட்டு வந்து நம்ம 3 கஸ்டமர்கிட்ட வந்து கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு 4 குதிரை ஒரே கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு 2 கஸ்டமருக்கு 2 குதிரை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து அவங்களுடைய விலை நிர்ணயம் பண்ணி அந்த குதிரைக்கான விலை நிர்ணயம் கஸ்டமர் பண்ணாங்க. செல்லர் சொன்ன விலைக்கும் கஸ்டமர் சொன்ன விலைக்கும் ஹியூஜ் கேப் இருந்துச்சு. அந்த ஹியூஜ் கேப்பை கூட நம்ம உட்காந்து அவங்க கூட கஸ்டமர் செல்லர்கிட்ட உட்காந்து பேசி இது நல்ல விலைக்கு தான் கேட்குறாங்க, இந்த விலைக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா செல்லரை வந்து செல் பண்ண வச்சுருக்கோம். ஸோ எல்லாம் தரமான குதிரைகள், எல்லா குதிரைகளுமே பார்த்திங்கன்னா 6 குதிரைகளுமே வந்து நல்ல குவாலிட்டியான குதிரைகள், கஸ்டமர் பட்ஜெட்டில் அருமையாக வந்து கொண்டு வந்து இறக்கிட்டோம். ஸோ அந்த பயணம் பற்றின ஒரு சில தகவல்களும் வந்து இந்த வீடியோவில் இணைச்சிருக்கோம். எவ்வாறு நம்ம கொண்டு வந்து சேஃப்டியாக இறக்குறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கஸ்டமர்கிட்ட இறக்க போகும்போது எல்லாம் அன்டைம் ஆனதுனால நம்மளால் ஒரு ப்ராப்பரான வீடியோஸ் எடுக்க முடியல. ஸோ ஹார்சஸும் வந்து டயர்டாக இருந்தனால நம்ம அதுக்கான 1 வீக் டைம் கொடுத்துருக்கோம். அடுத்த மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி போல் கஸ்டமரை நேரில் திரும்ப சந்தித்து அவங்களோட ஃபீட்பேக் எடுத்து நம்ம வீடியோஸ் போஸ்ட் பண்ணலான் இருக்கோம்.
நம்ம போன நேரம் அன்டைமாக இருந்தனால அங்கங்கே அப்படி அப்படியே டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டோம். பட் எல்லாமே சேஃப்டியாக நம்ம வந்து இறைவனுடைய அருளாலும் உங்களுடைய பிரார்த்தனை, நீங்கள் இருக்கக்கூடிய நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு நல்லபடியாக குதிரையை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை, நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்து நம்ம இப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து சேர்க்க முடியுது. ஒவ்வொரு முறையும் ஒரு கீறல் கூட இல்லாமல் குதிரைகளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்தோம். அதேமாதிரி ரொம்ப அருமையாக ஸ்லோவாக தெளிவாக குதிரையை ஓட்டிகிட்டு நம்ம வண்டியும் டிரைவரும் நல்லா சிறப்பாக வந்து நம்மளை கொண்டு வந்து இறக்கி விட்டார். இந்த தீபாவளி காலத்தில் வந்து நம்மளால் பயங்கர டிராஃபிக்கு, சென்னையிலேருந்து நம்ம பொள்ளாச்சிக்கு வந்து செப்பரேட்டாக சின்ன வெஹிக்கிள் எடுத்து தான் வந்தோம். இந்த டிராஃபிக் நேரத்துலையும் மழை நேரத்துலையும் நமக்கு கோயம்புத்தூர்லேருந்து நம்ம நண்பர் ஒருத்தர், அவரும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், குதிரை சோக்கில் இருக்கிறவர், அவரோட வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்திருந்தார், தோஸ்த் எடுத்துகிட்டு வந்திருந்தார். பயங்கர சப்போர்ட்டிவாக நமக்கு வந்து இந்த மலைக்கு நல்லா கூடாரத்தெல்லாம் அமைச்சு இந்த மலையிலையும் வந்து குதிரையை வண்டியை நிப்பாட்டாமல் ரொம்ப சேஃப்டியாக கொண்டு வந்து டயத்துக்கு கஸ்டமருக்கு வந்து நேற்றுக்கு டெலிவரி பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 5 டேஸ் குதிரைங்க வந்து ட்ராவலில் வந்துச்சு. 4 டேஸில் ஒரு இடத்துல இறக்கிட்டோம். 5th day 1 day travel வந்து 5th டே வந்து இறக்கிட்டோம். ஆல்மோஸ்ட் ஒரு 2600 கிலோமீட்டர்ஸ் வந்து பயணம் பண்ணி தரமான குதிரைகளை கஸ்டமருடைய ரேட்டில் அவங்களுடைய சப்போர்ட்டோடு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து இறக்கியிருக்கோம். அதனால் நீங்களும் என்ன பண்ணலான்னா, நம்பி உங்களுக்கு என்ன மாதிரியான குதிரைகள் வேணுமோ நீங்கள் எப்போ வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏற்ற குதிரையை நம்ம எடுத்து கொடுக்கலாம். இப்போ புஷ்கருக்கு யாருக்கும் குதிரை வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். புஷ்கரை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜ் இந்த சின்ன குட்டி குதிரைங்க கேட்கலாம். ஏன்னா குட்டிகள் அதிகமாக வரும். பெண் குட்டிகள் ஒரு அதிகமாக வரக்கூடிய ஒரே சந்தை வந்து புஷ்கர் சந்தை. குட்டிகளும் குதிரைகளை தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் குட்டிங்க கம்மி விலையில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தரத்துக்கு தகுந்த குதிரைகளுடைய விலை தான். குதிரை குட்டி என்ன தரத்தில் இருக்கோ அந்த தரத்தில் குட்டியோட விலை இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஆரம்ப விலையாக ஒரு நல்ல தரமான குட்டி எடுக்கணும்னா ஒரு 75,000 ரூபாலேருந்து காட்டிவாடி குட்டி எடுக்கலாம். அதே வந்து நல்லா மார்வாரி வேணும்னா ஒரு 1.5 லட்சத்துலேருந்து நல்ல குட்டிங்க மார்வாரி குட்டிங்க எடுக்கலாம். இந்த மாதிரி 2 ப்ரீடு தான் அதிகமாக வரும். சிந்தி வந்து இந்த சந்தைக்கு வராது. போனி அதிகமாக வரும். போனியெல்லாம் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும் இங்கே இந்த சந்தையில். அதே மாதிரி நொக்ரா நிற குதிரைகள் அதிகமாக வரக்கூடிய சந்தை இந்த சந்தை. நொக்ரா வெள்ளை நிற குதிரைகள் பார்த்திங்கன்னா தங்கம் மாதிரி விற்கும். காஸ்ட் வைஸ் வந்து புஷ்கருக்கு போனவங்க எல்லாத்துக்குமே தெரியும். குதிரையில் வந்து அதிகமான விலை சந்தை வந்து புஷ்கர் சந்தையும் ஒரு சந்தை தான். ஏன்னா டிமாண்ட் அந்தளவுக்கு இருக்கும். ராஜஸ்தான், பஞ்சாப் 2 ஸ்டேட்லேருந்து வராங்க. டிமாண்ட் ஹெவியாக இருக்கும். அது இல்லாமல் வியாபாரிகள் அதிகமாக வரக்கூடிய சந்தை. இந்த சந்தையிலேருந்து அதிக அடுத்தடுத்த சந்தைகளுக்கு குதிரையை ஏற்றிட்டு போவாங்க. ஸோ அதனால் அந்த டிமாண்ட் இருக்கனால அதுக்கான காஸ்ட்டும் வந்து அது மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த புஷ்கர் சந்தையில் குதிரைகள் தேவைன்னா தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது.
புஷ்கர் சந்தையில் வாங்கக்கூடிய குவாலிட்டியில் அதே குவாலிட்டியில் நல்ல குதிரைகள் அதோட கம்மி பட்ஜெட்டில் வேணும். ஏன்னா இப்போ புஷ்கர் சந்தையை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் அதிகமாக இருக்கனால அதுக்கான ரேட் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தற்போது விற்பனைக்கு இருக்கக்கூடிய குதிரைகளும் நான் உங்களுக்கு போடுறேன் நார்த்தில். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்று அல்லது நாளைக்குள்ளே முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த சந்தைக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த குதிரையெல்லாம் நம்ம பிளாக் பண்ணிடலாம். ரீசனபிள் ப்ரைஸில் வந்து நம்ம பிளாக் பண்ணலாம். நீங்கள் செல்லர் சொல்லக்கூடிய ப்ரைஸ் தான் உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செல்லர்கிட்ட பேசி உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்குறது என்னுடைய ஒர்க்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோட எண்டில் போடக்கூடிய ஹார்சஸை பார்த்து அதில் எந்த குதிரை வேணுமோ அதோட டீட்டெயில்ஸ் கேளுங்க, டீட்டெயில்ஸ் தரேன். முன்பதிவு பண்ணுறதுனா இன்று நாளைக்குள்ளே முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா நம்ம புஷ்கரோட கன்செஷன் ரேட்டில் இந்த குதிரைகளை வந்து நம்ம வாங்கிடலாம். புஷ்கர் வந்துச்சுன்னா இதோட டபுள் ரேட்டு தான் அந்த குதிரைகள்லாம் விற்கும், அங்கே டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால. ஸோ புஷ்கருக்கு முன்னாடியே புக் பண்ணுறவங்களும் புக் பண்ணிக்கலாம். இல்லை புஷ்கரில் எனக்கு குட்டிகள் தேவைன்னா குட்டிகள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்மளுடைய குதிரைகள் வந்து குறைச்சிட்டோம். இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட இப்போ 3 குதிரைகள் தான் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்மளுடைய நிலா பார்த்துருப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் பேபி பார்த்துருப்பீங்க. 2 பேரும் வந்து மேய்ஞ்சிட்ருக்காங்க. இவங்க இல்லாமல் சூரியதேவ் 3 பேர் தான் இப்போ நம்ம ஸ்டெட்டில் வந்து வச்சுருக்கோம். இவங்களே கிட்டத்தட்ட ஒரு 24 பேருக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குதிரை வாங்குவதற்கு முன்பு அனைவரும் ஒரு நாள் பயிற்சியாச்சும் குறைஞ்சபட்ச பயிற்சியாச்சும் எடுத்துக்கிட்டு குதிரை வாங்குங்க. அதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அப்போ தான் உங்களுக்கு கையால் பண்ணுறது வைக்கிறது நல்லா தெரியும். எந்த ஒரு வீடியோஸும் பார்த்துட்டு நீங்கள் உடனே குதிரை வாங்க வேண்டாம். அதே மாதிரி அதில் ஓடுது குதிரை நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லி நம்மளும் ஓட்டிடலாம் அப்படிங்கிற நாமத்தில் வாங்காதீங்க. நீங்கள் ஓட்டி கற்றுக்கிறதுக்கு அது ஒரு தனி செஷன் எடுத்து பயிற்சி எடுத்துகிட்டு தான் நீங்கள் ஓட்டணும் குதிரையை. அப்போ தான் உங்களுக்கும் சேஃப்டி, குதிரைக்கும் சேஃப்டி. ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல். அதனால் பயிற்சி இல்லாமல் நீங்கள் குதிரை ஓட்ட வேண்டாம். அதுக்காக தான் நம்ம இந்த குதிரை ஏற்ற பயிற்சி மையத்தை வந்து வச்சுருக்கோம். இந்த பயிற்சி மையத்தில் உங்களுக்கு தேவையான பயிற்சி வந்து கொடுக்குறோம். ஒரு நாள் பயிற்சி இருக்குது, ஒரு வாரம் தங்கி இருந்து கற்றுட்டு போகிற மாதிரியான பயிற்சிகள் இருக்குது. குதிரை ஓட்டுறதுக்கு நல்லா கற்றுக்கிட்டு போகணும் அப்படின்னா அதுக்கான பயிற்சியும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய குதிரைகளை வைத்து நம்ம வந்து 24 பேருக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம பயிற்சி கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட 3 குதிரைகள் இப்போ இருக்குது. இந்த பயிற்சியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அனைவர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம வியூவர்ஸ் எல்லோரும் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸாக மாறுங்க. நிறைய வியூஸ் போகுது, சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் இன்க்ரீஸே ஆகலை. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளுடைய சேனலை. தொடர்ந்து நிறைய எபிசோட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். பேக்மேன் ஹார்ஸ்மன்ஷிப்பு, அப்புறம் வந்து குதிரையும் நானும் அப்படிங்கிற தலைப்புலாம் நிறைய எபிசோட்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ அது இல்லாமல் சேல்ஸ்க்கான போஸ்ட் வந்து வர புஷ்கர் சந்தைக்கான முழு வீடியோஸும் நம்ம புஷ்கர் சந்தையிலேருந்து உங்களுக்கு வர 23ஆம் தேதியிலேருந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அதுலேயும் உங்களுக்கு பிடிச்ச குதிரைகள் எதுவும் வந்தாலும் நீங்கள் புக் பண்ணி முழு பணமும் செலுத்தி நீங்கள் வந்து உங்கள் இடத்துல கொண்டு வந்து நம்ம இறக்கிடலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காலகண்டா லைனேஜில் 64 இன்ச்சில் நல்ல தரமான ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஸ்டாலியனு. ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பிளட் லைனில் ரெண்டு கால் வெள்ளையில் நெத்திப்பட்டா வெள்ளையில் குமேத்து நிறத்தில் இதுவும் ஸ்டாலியன் 4 பல்லு. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபீமேலில் சஞ்சாபு, நல்லா 10 சுழி சுத்தத்தில் ப்ரீடிங் பர்பஸுக்கு பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்துட்டு இருக்க ரைடிங் பர்பஸுக்கு ப்ரீடிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய நல்ல சிவப்புல சட்டை இந்த பெண் குதிரை விற்பனைக்கு இருக்குது. அடுத்தது கருப்புல சட்டை இந்த பெண் குதிரையும் விற்பனைக்கு இருக்குது. இந்த குதிரைகளுடைய விலை விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குதிரைகள் எல்லாமே வந்து புஷ்கருக்கு முன்கூட்டியே நீங்கள் முன்பதிவு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். புஷ்கரை விட கம்மி பட்ஜெட்டில் நம்ம இந்த குதிரைகளை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.